அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி முருகன்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பரணி அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு பழமுதிர்ச்சோலை அழகர் கோயில் மதுரை. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய வடபழனி. என்னென்னா ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க வந்து திருச்செந்தூர். மிருகசீரிசத்தில் இருக்கிறவங்க குன்றத்தூர் முருகன். திருவாதிரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமார சுவாமி. புனர்பூசம் திருத்தணி முருகன். பூசம் வந்து சிறுவாபுரி முருகன். ஆயில நட்சத்திரம் இருக்கிறவங்க வந்து சுவாமி மலை. பூர நட்சத்திரம் மருதமலை முருகன் கோவையில் இருக்கு. உத்திர நட்சத்திரம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். சித்திரை நட்சத்திரம் இருக்கிறவங்க விராலிமலை முருகன். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பால தண்டாயுதபாணி திருக்கோயில். அது விசாக நட்சத்திரக்காரர்கள் சுப்பிரமணிய சுவாமி. அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ரத்தனகிரி முருகன். கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க வந்து குன்றக்குடி முருகன். சதய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா நங்கநல்லூர் முருகன். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருச்செந்தூருக்கு போகணும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் முருகன்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா Dr. Jeyam Jayasree பிரசன்ன ஜோதிடர். அவங்க கிட்ட முருகனை பத்தின, அதாவது திருச்செந்தூர் முருகனை பத்தின நிறைய தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
ஒவ்வொரு காணொலியிலும் நிறைய சிறப்பான தகவல்கள் நம்ம மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கோம். இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பேச போறோம்னா 12 ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தா 3 3 நட்சத்திரங்கள் இருக்கும். இப்போ அந்த ராசிக்காரர்களும் இந்த நட்சத்திரக்காரர்களும் 27 நட்சத்திரக்காரர்களும் எந்த முருகன் கோயில் போய் எந்த முருகனை வழிபடணும் அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, அதாவது மேசராசிக்காரர்கள், இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த 3 நட்சத்திரமாகவும் இருக்கட்டும், மேசராசிக்காரர்களாகவும் இருக்கட்டும், இவங்கெல்லாம் குறிப்பா எந்த முருகன் கோயிலுக்கு போகணும், எந்த முருகனை வழிபட்டா இவங்களுக்கு சிறப்பா இருக்கும்?
இப்போ ராசிக்குள்ள வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அதை வந்து 4ஆம் பாதமாக வந்து ஒரு நட்சத்திரம் அந்த உடைப்பட்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அப்படி மேச ராசிக்காரர்களும் அதில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் முருகன் வந்து தனித்தனியாக இருக்கக்கூடியதெல்லாம் இருக்குது. அப்போது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி முருகன்.
அஸ்வினிக்கு பழனி,
பழனி. பரணி அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு பழமுதிர்ச்சோலை அழகர் கோயில் மதுரை. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய வடபழனி இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் சரி மேச ராசிக்காரர்களும் இதை வழிபடும் போது அவங்களுக்கு உண்டான சிறப்பான ஒரு அம்சம் கிடைச்சிரும்.
வடபழனி முருகர். சிறப்பு. அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாவே இருக்கு. ஸோ அந்தந்த இப்போ வந்துட்டு அஸ்வினி சொன்னீங்க, பரணி சொன்னீங்க, கார்த்திகை சொன்னீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து பழனி முருகனை போய் பார்க்கணும்னு சொன்னீங்க. ஸோ அந்த நட்சத்திரத்துக்கும் பழனி முருகனுக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
ஒவ்வொருத்தருக்கும் இப்போ நம்ம குலதெய்வம் இருக்கிற மாதிரி, நம்மளுடைய திதிக்கு தேவதைகள் இருக்கிற மாதிரி, நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ஒரு அதிபதி இருக்கிற மாதிரி, ராசிக்கு ஒரு அதிபதி இருக்கிற மாதிரி அவங்களுக்கு முருகன்.
ஓ, சிறப்பு.
அப்போ எந்த முருகனை வந்து வழிபட்டால் அவங்களுக்கு சிறப்புங்கிறத விட, இப்போ திருச்செந்தூர் வந்து இருக்குது பொதுவானது. ஆனால் தனக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம்னு சொல்கிறாங்களா, அது இஷ்ட தெய்வமாக இவங்க வழிபடும் போது 100% பவரை அவங்க ஏற்றிக்குவாங்க.
ம்,
பர்சனல் அப்படின்னு சொல்கிறது. அப்போ பர்சனல் இருந்துச்சுன்னா நமக்குள்ளே மட்டும்தானே. அந்த முருகன் கோயிலுக்கு போகும்போது ஈஸியாக சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும், ஈஸியாக கொடுக்கும்,
சிறப்பு. ஸோ இப்போ மேச ராசிக்காரங்களே வந்துட்டு அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கிறவங்களும் இருப்பாங்க, பரணி நட்சத்திரத்துல இருக்கிறவங்களும் இருப்பாங்க, கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்கிறவங்களும் மேஷ ராசியில இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு முருகன் இருக்கு. ஸோ அவங்க வந்து அந்த முருகனை வழிபட்டு அதற்கான வலிமையும் அதற்கான பவரும் எல்லாமே சிறப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றீங்க.
கண்டிப்பாக கிடைக்கும். ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கும்
ஓகே. ஸோ அந்த நட்சத்திரத்துல இருக்க ராசிக்காரர்களுக்கும்
கண்டிப்பாக. அப்போ ராசி வந்து மேசராசியில இருந்து அவங்க நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரமாக இருந்தால் சிம்மத்துக்கு வந்துடும்.
ஆமா.
அப்போ அந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய முருகனும் மேசராசியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு முருகன் நம்ம சொல்றீங்களா ராசிக்கு, அப்போ அந்த ராசிக்காரங்க இந்த 3 முருகன் கோயிலை நீங்கள் கும்பிட வேண்டாம். உங்கள் சிம்மத்தில் என்ன நட்சத்திரங்கள் இருக்கோ அதை நீங்கள் கும்பிட்டா போதும்.
ஸோ நட்சத்திரம் தான் நின்று பேசும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிறப்பு. ஸோ நம்ம மேசராசிக்காரர்களுக்கு எந்தெந்த முருகனை கும்பிடணும்னு பார்த்துட்டோம். இப்போ அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசின்னு சொன்னாலே ரோஹிணி மிருகசீர்ஷம். ஸோ 2 நட்சத்திரங்கள் வருது. ஸோ இந்த நட்சத்திரத்துல இருக்கவங்க எந்த முருகனை கும்பிடணும்? குறிப்பா ரிஷபராசிக்காரர்கள் எந்த முருகனை கும்பிடணும்?
என்னன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க வந்து திருச்செந்தூர், சரிங்களா? மிருக சிரிசத்தில் இருக்கிறவங்க குன்றத்தூர் முருகன்.
குன்றத்தூர் முருகன்.
இவங்களை கும்பிட்டு வரும்போது அவங்களுக்கு சூப்பரான ஒரு பவர் கிடைச்சிரும்.
ஸோ அந்த ராசிக்கு
அந்த ராசி ரிஷப ராசிக்காரர்களும் அது இப்போ வந்து எனக்கு நட்சத்திரம் தெரியல, வெறும் ராசி தான் தெரியுதுன்னா அந்த 2 கோயிலுக்குமே போகலாம். இல்லை அவங்க 3 கோயில் இருக்கக்கூடிய இடத்துக்கும் போனாலும் அவங்களுக்கு பவர் இருக்க தான் செய்யும்.
சிறப்பு.
மெயினான விஷயம் நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வலிமைப்படுத்தக்கூடியது. அப்போ அந்த நட்சத்திரத்தை வலிமைப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்காக விதி மாறிடும்.
மிதுன ராசி திருவாதிரை புனர்பூசம் இந்த நட்சத்திரத்துல இருக்கவங்க எந்த முருகனை கும்பிடணும்? இப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கும் ஒரு முருகன் இருப்பாரு, திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு ஒரு முருகன் இருப்பாரு. இவங்கெல்லாம் எந்த முருகனை கும்பிட்டா சிறப்பா இருப்பாங்க?
திருவாதிரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமார சுவாமி. திருவாதிரை வந்து முத்துக்குமார சுவாமி. அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கோயிலுக்கு வழிபடும் போது அவங்களுடைய முருகன் அவங்களுக்கு இது என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் வந்து தெளிவுபடுத்தி கொடுப்பாரு. ரத்தத்துக்கு அதிபதியும் முருகன் தான். அப்போ ரத்தம் சுத்தமாகி நம்ம உடம்புல எந்த டிசீஸ் வந்தாலும் அதை கிளியர் பண்ணுறது வந்து முருகன். இது ஸ்பெஷல் முருகன். அப்போ அந்த முருகனை வழிபடும் போது அவங்களுக்கு ஈஸியாக வந்து எல்லா விஷயமும் சக்ஸஸ் ஆகிடும் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து புனர்பூசம், திருத்தணி முருகன்.
புனர்பூசத்தில் வந்து திருத்தணி முருகனை அவங்க வந்து வழிபடுறது அவங்களுக்கு பர்ஃபெக்டாக அமைஞ்சு கொடுக்கும். ஏன்னா புனர்பூசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு தெய்வங்களும் சேர்ந்த விஷயம். அது மிதுனம். மிதுனம்னா அவதார புருஷனுடைய அது ராசி. அப்போ அவங்க எப்போ பாரு இன்னைக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க, நாளைக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்க திருத்தணி முருகனை கும்பிட்டு வர வர அவங்களுடைய செய்கைகள் செயல்கள் எல்லாமே ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும்.
கடகராசிக்காரர்கள் எந்த முருகனை கும்பிடணும்? அதுவும் பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள். பூசம் சொன்னாலே முருகன் தான். ஸோ பூசத்துல பிறந்தாலே அது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பூசம் நட்சத்திரம் இருக்கிறவங்களும் ஆயில்ய நட்சத்திரம் இருக்கிறவங்களும் எந்த முருகனை கெட்டியமா பிடிச்சிக்கணும்?
பூசம் வந்து சிறுவாபுரி முருகன் தெரியுங்களா?
தெரியும்.
அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும்.
பாலமுருகன்.
ஆமாம், சரிங்களா? ஆயில நட்சத்திரம் இருக்கிறவங்க வந்து சுவாமி மலை.
ம்.
இந்த சுவாமி மலையில நிறைய விசேஷம் இருக்கு.
ஆஹா.
அந்தந்த மாசத்துக்கு எது தேவையோ அங்கே வந்து முன்னாடியே உங்களுக்கு நோட்டீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓ,
அப்போ அந்த முருகனுக்கு போயிட்டு வரும்போது அவங்க நட்சத்திரம் வேல்யூவாக இருக்கும். இந்த பூச நட்சத்திரக்காரங்க போகும்போது இந்த ஒரு அமைப்பு நல்லா இருக்கும். இந்த ரெண்டுமே கடகத்துல தான் இருக்கு.
ஆமா,
அப்போ கடகம் என்பது நீர் தாய். யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ, யாரெல்லாம் வந்து ஆண்கள் வந்து ஒரு விந்தணுக்களால் பாதிக்கிறாங்க, ரொம்ப ஒரு டயர்டாகிறாங்க, ஒரு அன்ஃபிட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க அந்த முருகனையெல்லாம் கும்பிட்டு வரும்போது அந்த கடகம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும்.
சிறப்பு.
அவங்க நண்டே சாப்பிடக்கூடாது. இதுதான் ஒன்று.
அப்ப கடகராசிக்காரர்கள்
ஏன் அப்படின்னா நண்டு ஹீட்டு. நான் வந்து அந்த சிம்பிளுக்காக சொல்லலாம், நண்டு ஹீட்டு. அந்த ஹீட்டான ஒரு பொருளை எடுக்க எடுக்க அங்கே நல்ல காரியங்கள் தடைப்பட்டுட்டே தான் இருக்கும்.
அச்சோ. அப்ப இந்த கடகராசிக்காரர்கள் நண்டு பிடிக்கும்னா
மேக்சிமம் நண்டை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது.
புது தகவலா இருக்கு. கடகராசிக்காரர்கள்லாம் வந்துட்டு நண்டு சாப்பிடக்கூடாது அப்படி கேட்டவொடனே அவங்களுக்கு கஷ்டமாயிருக்கும்.
என்ன அப்படின்னா இந்த காரணம் இதுதான், ஹீட்டை கொடுத்துரும்.
ம்.
அந்த ஹீட் பாடியில் ரொம்ப இருந்தால் சூரியனுடைய ஆதிக்கம் மறைஞ்சிரும். அப்போ பதவிகள் கம்மியாயிடும், நீங்கள் டயர்ட் ஆயிடுவாங்க. அப்போ உடனே முடக்கத்தை கொடுத்துரும்.
சிம்மராசிக்காரர்கள் எந்த முருகனை கும்பிடணும்? அதிலும் குறிப்பா மகம் பூரம் இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க எந்த முருகனை கெட்டியமா பிடிச்சுக்கணும்?
சிம்ம ராசி அப்படின்னாவே ராஜா, அதில் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரத்துக்கு வந்து வட்டமலை முருகன் காங்கேயத்தில் இருக்கு.
வட்டமலை முருகன்.
அடுத்தது வந்து பூர நட்சத்திரம் மருதமலை முருகன் கோவையில் இருக்காரு. அப்போ இந்த சிம்மம் வட்டமலை, ஒரு வட்டத்துக்குள்ள நீங்கள் இருக்க தேவையில்லை, வட்டத்தை விட்டு வெளியில தான் நீங்கள் இருக்கணும். அப்பதான் உங்களுடைய ராஜ்யம். பூர நட்சத்திரத்துக்கு வந்து மருதமலை முருகன். அப்போ இந்த மருதமலை முருகருடைய விசேஷம் யார் பார்த்தாலும் கோவையில் இருக்கிறவங்க எங்கெங்கேயோ இருந்து கோவை அப்படின்னு காலடி எடுத்து வச்சாலே நான் வந்து மருதமலை போகணும் அப்படின்னு.
மருதமலை தான்.
அப்போ அந்த 5ஆம் இடம் அவங்களுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். அப்போ அந்த நட்சத்திரத்துக்குன்னு காலபுருஷ தத்துவம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த இடம் அவங்களுக்கு ரொம்ப பலமாயிடும். அவங்க வீட்டில் குழந்தைகள் லேட்டே ஆகாது இந்த முருகனை கும்பிட்டு வரும்போது. முருகன் என்றாலே அழகு, முருகன் என்றால் அறிவு, முருகன் என்றால் உங்களுடைய ஆதிக்கம்.
அத்தனை விஷயங்களும் ஒன்றா உங்கள் நட்சத்திரத்துக்கு கிடைச்சிரும்.
உத்திர நட்சத்திரக்காரர்கள் எந்த முருகனை கும்பிடணும்?
உத்திர நட்சத்திரம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் நாகப்பட்டினத்தில் இருக்குது. அவங்க அந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை வந்து வழிபடணும். ஏன் இந்த பேரை நம்ம குறிப்பிடுறோம், தனியாக அந்த ஊருக்கு குறிப்பிடுறோம்னா டோட்டலாக இந்த வந்து சுப்பிரமணிய சுவாமி இப்படிலாம் சொல்லுவாங்க. அதில் பர்டிகுலராக அந்த நட்சத்திரக்காரங்களுடைய கோயில் வந்து நாகப்பட்டினம்.
கன்னிராசிக்காரர்கள் எந்த முருகனை கும்பிடணும்? அதுல குறிப்பா அஸ்தம் சித்திரை நட்சத்திரத்துல இருக்கவங்க எந்த முருகனை வழிபட்டா சிறப்பா இருக்கும்?
பார்த்தீங்கன்னா மயிலம் முருகன், மயிலம் முருகன் அப்படிங்கக்கூடிய ஒரு கோயில் இருக்குது.
மயிலம்
அவங்க அந்த நட்சத்திரக்காரர்கள் வழிபடுவது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க விராலிமலை முருகன்.
விராலிமலை முருகன்
அப்போ இந்த ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரத்துடைய முருகனுடைய பேரை நீங்கள் எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை போனால் போதும்.
சிறப்பு.
அடிக்கடி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு முறை போனாலே உலகத்தை சுற்றின மாதிரி தான் அந்த இயர் ஃபுல்லாகவே அவங்களுக்கு நல்ல விஷயம். ஏன்னா அவருடைய கான்செப்ட் என்னங்க, நான் ஒரு தடவை உலகத்தை சுற்றிட்டு வந்துட்டா அனைத்து விஷயங்களும் நம்மளுக்கு கிடைச்சிரும்னு தானே போயிருக்காரு. அப்போ ஒரு முறை போனாலும் போதும், அந்த 12 மாதத்திற்கு உண்டான எல்லா பலாபலன்களையும் அவங்க கிடைச்சிரும்.
துலாம் ராசிக்காரர்கள் எந்த முருகனை வழிபடணும்? அதுல குறிப்பா சுவாதி விசாகம் நட்சத்திரத்துல இருக்கிறவங்க எந்த முருகனை வழிபட்டா சிறப்பா இருக்கும்?
சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பால தண்டாயுதபாணி திருக்கோயில், அது வந்து பாணி திருக்கோயில், அது வந்து கோவையில் இருக்குது. அப்போ இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் கோவையில் இருக்கக்கூடிய, அது வந்து இந்த காந்தி பார்க் அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துல கோவையில் இருக்குது. இந்த கோயில் வந்து பழம்பெரும் கோயில். என்ன பண்ணாலும் அந்த இடத்த விட்டு அசையவே முடிக்கல. அந்த சாமியை வந்து அடுத்த பக்கம் வைக்கலாம் அப்படின்னா அது சான்ஸே கிடையாது. அப்போ இந்த சுவாதிக்கு தேனி தான் சிம்பிள். அப்போ சிறுக சிறுக சேமித்து வச்சு தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கும். அது யாராவது ஒருத்தர் வந்து பறிச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த சுவாதிக்கு நிரந்தரமான ஒரு விஷயம், நரசிம்மர் மாதிரி ஒரு ஆளுமை வேணும்னா இந்த கோயிலை அவங்க வழிபடணும்.
சிறப்பு.
விசாக நட்சத்திரக்காரர்கள் சுப்பிரமணிய சுவாமி சிவன் மலையில, நான் அதுக்கு முன்னாடி ஒரு சுப்பிரமணிய சுவாமி காங்கேயத்தில், அந்த மாதிரி பெயர்கள் ஒன்று, ஆனால் ஊர்கள் வந்து வேற. அந்த ஊரில் தான் உங்களுக்கு பவர் இருக்குங்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அங்கே போகும்போது இந்த துலாமுக்கு அற்புத பலன்கள் கொடுக்கும். துலா ராசினாவே தராசு, எடை போடக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல எண்ணங்களை மட்டுமே வைக்கிற அமைப்பு, தன்னை தானே சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரே ராசி துலாம். மற்ற ராசியை வந்து மற்றவங்க தான் சரி செய்யணும்.
விருச்சிக ராசியில இருக்கிறவங்க எந்த முருகனை வழிபடணும்? குறிப்பா அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த முருகனை கெட்டியமா பிடிச்சுக்கணும்?
அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ரத்தினகிரி முருகன், ரத்தினகிரி முருகன் கோயிலை வந்து அவங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா முருகனுடைய அம்சம் அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிரும்.
ரத்னகிரி.
கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க வந்து குன்றக்குடி முருகன். மேக்சிமம் முருகன் பார்த்தீங்கன்னா சென்னையில தான் இருக்காங்க நிறையா.
ஆமா, சுத்தி நம்மளும் சித்தா இருக்காரு போல.
சரி, சென்னை கோயம்புத்தூர், சென்னை கோயம்புத்தூர் சுற்றி சுற்றி நிறையா தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கும்பகோணம், சென்னை தான்.
நிறைய தெய்வங்கள், பழம்பெரும் தெய்வங்கள்லாம் இருக்குது. அப்போ இவங்க அந்த நட்சத்திரக்காரங்க போய் குன்றக்குடியில் இருக்கக்கூடிய முருகனை வழிபடும் போது அற்புத ஒரு பலன் கிடைக்கும். அதில் ஒரு ஸ்டெப் ஏறி போகும்போதே பல உயர்வுகள் கிடைக்கும்.
சிறப்பு.
அது வந்து விருச்சிகம். விருச்சிகம் அப்படின்னா ஒரு கர்ப்பப்பை உரை, அது போக வந்து அதிர்ஷ்டம், உன்னுடைய ஆயுளுக்கு உண்டான ஒரு கிரகம் ராசி எல்லாமே அதில் அடங்கியிருக்கு. அதை விட என்ன பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் எல்லாமே அந்த 8ஆம் இடத்துல தான் அடங்கியிருக்கு. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய விஷயங்களை பகிர்ந்துக்காம யாருக்கும் சொல்லாமல் ஒரு விஷயத்த செஞ்சுட்டு நீங்கள் அடுத்த விஷயம் பார்க்கும்போது நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. யார்கிட்டயாவது சொன்னால் அது உங்களால் வந்து ஜெயிக்க முடியாது.
தனுசு ராசிக்காரர்கள் எந்த முருகனை வழிபடணும்? அதில் குறிப்பா பூராடம் உத்திராடம் நட்சத்திரத்துல இருக்கிறவங்க எந்த முருகனை வழிபட்ட சிறப்பு?
சென்னையிலே இருக்குது அறுபடை முருகன், பெசன்ட் நகரில் இருக்குது. அந்த முருகனை அவங்க வந்து பூராட நட்சத்திரக்காரங்கள் வழிபடும் போது அற்புத ஒரு பலன் கொடுக்கும். முருகன் அப்படிங்கிறது திருச்செந்தூருக்கு எவ்வளோ வலிமை கொடுக்குறாங்க. அது போக உங்களை நட்சத்திரத்தை அவங்கவுங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு.
உத்திராடம்.
உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க திருவல்லிக்கேணி முருகன் சென்னை தான். அங்கே போயிட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா உத்திரம், உத்திராடம், கார்த்திகை எல்லாமே சூரியனோட ஆதிக்கம். அதில் ஆண் மகனாக இருந்து அந்த நட்சத்திரத்துல இருந்து அங்கே போயிட்டு வந்தாங்கன்னா இன்னும் சிறப்பு. பெண் பிள்ளைகளாக இருக்கும்போது போகிற இடம் சிறப்பு.
மகர ராசிக்காரர்கள் எந்த முருகனை வழிபட்டா சிறப்பு? அதுவும் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரத்துல இருக்கவங்க குறிப்பா எந்த முருகனை வழிபட்டா சிறப்பா இருக்கும்?
கந்தசாமி திருக்கோயில் சென்னையில் புரசைவாக்கத்தில் இருக்குது.
ஆஹா,
இப்போது சென்னையிலே பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில்கள் வந்து ஒரு நிறைய கோயில்கள் வந்துடுது.
எனக்கு தெரிஞ்சு முருகன் சென்னையில தான் இருக்காரு போல. எல்லா இடங்களையும் எங்க பார்த்தாலும்
ஏன் அப்படின்னா அதனால தான் சென்னை எப்பவுமே பரபரப்பாக இருந்துக்கிட்டே இருக்கு. அங்கே வந்தால் யாரானாலும் பிழைத்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு இருக்கு.
வந்தாரை வாழ வைக்கும் சென்னை.
ஏன் அப்படின்னா முருகனை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ முருகனை நினச்சிட்டு தானே இங்கே எல்லாமே போகிறாங்க அப்படிங்க. அப்போ இந்த சென்னை மக்களும் சரி, எங்கே இந்த ஊரில் வந்து பிறந்திருந்தாலும் அவங்களுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு வந்து ஒரு முறையாவது வருஷத்துக்கு ஒரு முறை தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது.
சிறப்பு.
அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து கோவைக்கு வரணும். மருதமலை முருகன் தான் அவங்களுக்கும்
கிளம்புங்கடா கோயம்புத்தூருக்கு.
கோவை. அப்போ மருதமலை முருகனை வந்து அவங்க தரிசனம் பண்ணணும். அப்போ அந்த மருதமலை முருகனுக்கு இப்போ வந்து கும்பாபிஷேகம் முடிந்து ஒரு புதுப்பித்தல் அங்கே இருக்குது. அப்போ நீங்கள் அந்த இடத்துக்கு வரும்போது ஒரு புது விஷயங்கள் நடக்கும். எதெல்லாம் ஸ்டாப் ஆகிருக்கோ, எதெல்லாம் தடங்களாக பாதியில் இருக்கோ அதை வந்துட்டு வாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும்.
கும்பராசிக்காரர்கள் எந்த முருகனை வழிபடணும்? அதுவும் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கவங்க எந்த முருகனை இறுக்கமா புடிச்சுக்கணும்?
சதய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா நங்கநல்லூர் முருகன்.
சென்னையில தான் இருக்காரு.
ஆமாம், சென்னையில் தான் இருக்காரு. நங்கநல்லூர் முருகன் கோயிலுக்கு போகணும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருச்செந்தூருக்கு போகணும்.
சரி.
அப்போது திருச்செந்தூர் வந்து இந்த 27 நட்சத்திரத்தில் 3 பேருக்கு வருவார்.
ஆஹா, யார் யாருக்கு வரும்?
சரிங்களா? புரட்டாதி நட்சத்திரம். புரட்டாதிங்கிறது குருவுடைய அம்சத்துக்குடையவங்க அவங்க. அப்ப இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் வராரு. ஓகேங்களா? அப்ப இந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த இடத்துக்கு போறாங்களோ அந்த காலடி மண்ணுடைய வைப்ரேஷன் இவங்களுக்குள்ள வந்துடும். அதனால தான் நம்ம அந்த இடத்துக்கு போக சொல்றோம். இப்போ அதோடைய பேரை சொல்லிட்டு இங்கே வழிபடலாம். இப்போ சுவாமி மலை சிவன் மலையில இருக்கு, அங்கிருந்து இங்கே வழிபடலாம். ஆனால் அந்த இடத்துக்கு போய் அதோடைய மண்ணும் உங்களுடைய காலடியும் பூமியில படும்போது தான் அதனுடைய வைப்ரேஷன் என்னன்னா அங்கே ஃபுல்லாக அபிஷேகம் ஆராதனை எல்லாமே இருக்கு இல்லையா?
அதோட வைப்ரேஷன் கிடைக்கும். கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த வைப்ரேஷனுக்காக தான் கோயிலுக்கு போகிறாங்க. எங்கேயும் இறைவன் இருக்கிறார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? ஆனால் அந்தந்த இடத்துக்கு போகும்போது நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும்.
மீன ராசிக்காரர்கள் எந்த முருகனை வழிபடணும்? அதிலும் குறிப்பா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், ரேவதி நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த முருகனை வழிபட்டா சிறப்பா இருக்கும்?
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் முருகன், அவங்களுக்கும் வந்து குன்றத்தூர் முருகன் வராரு. அவங்க வீட்டு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மட்டும் ஒரே ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி இது வந்து மூணுமே வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம்.
உத்திரட்டாதி.
அவங்க குன்றத்தூர் முருகன் கோயில் அல்லாமல் அவங்க வீட்டு பக்கத்துல ஒரு முருகன் இருப்பார் இல்லையா, அந்த முருகனுக்கு பக்கத்துல ஒரு மரம் இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டுமே அவங்களுக்கு வைப்ரேஷன்.
சிறப்பு.
அந்த பூசம் அனுசம் உத்திரட்டாதிக்காரங்களுக்கு அவங்க பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தழும்பு இருக்கும் அவங்க உடம்புல. அது 9 வயசு 10 வயசு இதுக்குள்ள அவங்களுக்கு நடந்துடும். அவங்க வாழ்க்கையில எதையாவது ஒரு விஷயத்துல தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பதவி கிடைச்சா பணம் கிடைக்காது, பணம் கிடைச்சா பதவி கிடைக்காது, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல இருப்பாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய முருகனையும் அவங்க தரிசனம் பண்ணணும். அதுக்கு பக்கத்தால ஏதாவது ஒரு செடி மரம் இருக்கும் இல்லையா, அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு பவர் ஏறிடும்.
சிறப்பு.
ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரேவதிங்கிறது கடைசி நட்சத்திரம்.
ஆஹா.
திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை, மருதமலை முருகர், இவங்களுக்கு மூணுமே செட் ஆகும். திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை, மருதமலை, இவங்க 3 கோயிலுக்குமே இவங்களுக்கு செட் ஆகும். ரேவதிங்கிறது கடைசி நட்சத்திரம். இந்த 3 கோயிலுக்கு போகும்போது இவங்க நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும்.
சிறப்பு.
ஏன்னா இவங்க அது இருக்கும். அப்போ இந்த பிரச்சனைகளுக்கு எங்கே போனாலும் மருத்துவம் கிடைக்கலங்கிறப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக அவங்களுக்கு கிடைக்கும்.
சிறப்பு. ஸோ எந்தெந்த ராசிக்காரர்கள், எந்தெந்த குறிப்பாக எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள், இந்த 27 நட்சத்திரக்காரர்களும் எந்த முருகனை வழிபடணும் அப்படிங்கிறது, எந்த முருகனை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும், எந்த முருகனை இறுக்கமாக பிடிச்சிக்கணும் அப்படிங்கிறத சிறப்பாக சொன்னேன். அதில் முக்கியமாக குறிப்பாக பார்த்தா சொன்னால் முருகனெல்லாம் சென்னையில் நம்மளை சுற்றி தான், முக்கால்வாசி கோயம்புத்தூர் சுற்றி தான் இருக்கிறாங்க. நம்மளை சுற்றியே இருக்கிற முருகனை வழிபட்டால் போதும், அந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த மண்ணை மிதிச்சா போதும், அந்த வைப்ரேஷனோட அந்த கடவுளை பார்த்தா நீங்கள் நினைக்கிற எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத சிறப்பாக சொன்னீங்க. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.